அம்மா சக்கிலா அம்மா அவர்கள் இன்னொரு மெசேஜ் கொடுத்துருக்கீங்க. சுவாமிஜி, உங்கள் costume designerக்கு ஒரு Oscar, ஒரு National, ஒரு Filmfare Award கொடுத்தே ஆகணும். ஏன் ஏன்னா every outfit looks like Bahubali meets Bhagavad Gita special edition. நன்றிகள் அம்மா, உங்களுடைய காம்ப்ளிமெண்ட்டுக்கு நன்றி. இந்த ஒரு சின்ன இது ஒரு கைலாச நாட்டின் ரகசியம், யார் இந்த costume designerன்ற விஷயங்களை சொல்றேன். இந்த ஆய கலைகள் 64, நம்முடைய சனாதன இந்து தர்மத்திலே ஆய கலைகள் 64 இருக்கின்றன. இந்த 64இலே உடை வடிவமைப்பும் ஆபரணங்கள் வடிவமைப்பும் ஒரு கலை. இந்த 64 கலைகளையும் குருகுலமாக கைலாயத்திலே பயிற்றுவிக்கின்றோம். அதை பயிலுகின்ற மாணவர்கள் அவர்கள்தான் என்னுடைய காஸ்டியூமு, ஜுவல்ஸ் இது எல்லாத்தையும் டிசைன் பண்றாங்க. பாரம்பரியமான உபாகமங்கள், ஆகமத்துல இந்த 64 கலைகளை பற்றிய எலாபரேட் லிட்ரேச்சர்ஸ்ல ஆனா உபாகமங்கள்ல இருக்கு. இந்த நூல்களிலிருந்து அவைகளை கற்று அதிலிருந்து இந்த டிசைனிங் மெத்தட்ஸ் எடுத்து ஃபேப்ரிக் டெவலப் பண்றதுல இருந்து ஆபரணங்களை டிசைன் பண்றதுல இருந்து பல்வேறு ஆலயங்கள்ல இறை வடிவங்கள், அவங்களுக்கு இந்த ஆகமத்தில் சொல்லப்படுற உடை மற்றும் ஆபரணங்கள் எவ்வாறு அணிவிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து இதையெல்லாம் சார்ந்துதான் என்னுடைய குருகுலத்து மாணவர்கள் 64 கலைகளையும் கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் என்னுடைய உடையையும் நகையையும் வடிவமைக்கின்றார்கள். உங்களுடைய காம்ப்ளிமெண்ட் ஆக்சுவலா அவங்களுக்கு ஏற்கனவே போயிடுச்சு. அவர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள். காலையில நான் ஒடுக்கத்திலிருந்து வெளியில் வந்த பொழுதே இந்த சத்சங்கத்தை அளிப்பதற்காக வெளியில் வரும் பொழுதே, உங்களுக்கு ஆக்சுவலா இப்போ இரவு நேரம்னு நினைக்கிறேன், ஆஸ்திரேலியா டைம் ஜோனுக்கு இது காலை நேரம். ஸோ நான் வெளியில வரும்பொழுது, விடியல் நேரம்னு சொல்லலாம், வெளியில வரும்பொழுதே திடீர்னு இந்த ஒடுக்கத்திலிருந்து வரும்பொழுதே குருகுலத்து குழந்தைகள் ஆர்ப்பரித்து கொண்டும் மாணவர்கள் சத்தமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. நான் என்ன நடக்குதுன்னு கேட்டேன். அவங்க எல்லாம் உங்களுடைய கேள்வியையும் மெசேஜையும் படிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நிச்சயமாக அவர்கள் உங்களுடைய காம்ப்ளிமெண்ட்டை ரொம்ப ரசிக்கின்றார்கள், ஆனந்தப்படுகின்றார்கள். நன்றி, உங்களுடைய காம்ப்ளிமெண்ட்டுக்கு நன்றி.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
Don't forget to click the bell icon to receive the notifications.